வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் 15ஆம் நாள், ஆங்கில தேதி 29/6/2024 அன்று சனிக்கிழமை, கிருஷ்ணபட்ச நவமி அன்று சனி வக்கரச்சனியாக பயிற்சியாக போகிறார். இந்த வக்கரச்சனி நடக்கும் பொழுது 12 ராசிக்காரங்களுக்கும் வக்கரச்சனி மூலமாக உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்க போகுதுன்னு பார்த்துடலாங்க. கோச்சார சனி எங்கே சஞ்சாரம் பண்ணுறாரோ அந்த சனிக்கு 5ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல, 9ஆம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு காலத்தை தான் வக்கரச்சனி காலம்னு சொல்கிறோம். 140 நாட்களுக்கு சனி வக்ரமாக இருப்பார். அப்போ வக்ரமாக இருக்கும் பொழுது சூரியனுடைய கதிர்வீச்சை விட்டு சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு காரணத்தினால தனித்துவமாக சனி செயல்படுவார். அப்போ சனியோட இயல்பான குணங்கள் என்னென்ன இருக்குதோ அதுக்கு மாறுபாடான குணத்தோடு சனி இயங்குறதுனால தான் வக்கரச்சனி காலத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும்னு சொல்லி 12 ராசிக்காரங்களும் எதிர்பார்ப்போட காத்துட்ருக்கிறாங்க. ஆனால் உண்மையாலுமே உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சனி சூட்சமோ நடக்கலை அப்படின்னா இந்த வக்கரச்சனியினால் எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு இருக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஒரு சம்பவங்களை நம்ம சுட்டி காட்டுறதுக்கு தான் தசா, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணான்னு பார்க்குறோம். அந்த தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதனை பொறுத்த வரைக்கும் சனியாக இருந்தால் மட்டுமே இந்த வக்கரச்சனி காலகட்டத்தில் ஏற்றத்தையோ இறக்கத்தையோ ஒருத்தர் கணிக்க முடியுமே தவிர உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சனி சூச்சாரமோ நடக்கலை அப்படின்னா எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது. பயப்பட தேவையே இல்லை. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் வெளியே போயிடலாம். இந்த சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம், சனி சூட்சமம், சனி பிராணம் நடக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல் கண்டிப்பாக கிடைக்குங்க. சனி வக்கரமாகும் பொழுது என்ன பலனை கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வக்கரச்சனினா ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த வக்கரச்சனினா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் வக்கரச்சனி உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட நல்ல பலனை கொடுப்பார், கெட்ட பலனை கொடுப்பார்னு கண்டுபிடிக்க முடியுங்க. உதாரணமாக சூரியனை சுற்றி எல்லா கிரகங்களும் சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சுகள்னால எல்லா கிரகங்களும் சூரியனோட கதிர்வீச்சுக்களை வாங்கி பிரதிபலிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போது சூரியனுக்கு அருகாமையிலே புதன், புதனுக்கு அருகாமையிலே சுக்கிரன், சுக்கிரனுக்கு அருகாமையில் பூமி, பூமிக்கு அருகாமையில் செவ்வாய், செவ்வாய்க்கு அருகாமையில் குரு, குருவுக்கு அருகாமையில் சனி அப்படின்னு சொல்லிட்டு சூரியனை விட்டு ரொம்ப தூரம் விலகி சுற்றக்கூடிய ஒரே கிரகம் சனி. இந்த சனியை பொறுத்த வரைக்கும் சூரியனை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி இருக்கிறதுனால இவர் சுற்றுப்பாதையை முடிக்கிறதுக்கு, சூரியனை சுற்றி வர்றதுக்கு 30 ஆண்டுகள் கண்டிப்பாக ஆகும்.
ஆனால் பூமிக்கு அவ்வளோ வருடம் எடுத்துக்காது. சனிங்கிற கிரகம் சூரியனை சுற்றி வர்றதுக்கு 30 வருடங்கள் எடுத்துக்குதுன்னா, நம்ம வாழ்ந்துட்டு கூடிய பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனோட நீள்வட்ட பாதையை சுற்றி வர்றதுக்கு ஒரு வருடம் மட்டுமே எடுத்துக்கும். பூமியில தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கனால பூமி இங்கே இருக்கும் பொழுது சனி நம்மளுக்கு பக்கத்தில் இருக்க மாதிரி, பக்கத்தில் அருகாமையில் இருக்க மாதிரி தெரியும். ஆனால் பூமியை பொறுத்த வரைக்கும் மிக வேகமாக சூரியனோட நீள்வட்ட பாதையை கடந்து போயிட்டு இருக்கும் பொழுது முன்னோக்கி நகர நகர பூமிக்கு பின்னாடி சனி இருக்கிற மாதிரி, குரு இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். இந்த காலகட்டத்தை தான் வக்கர காலம்னு சொல்கிறோம். அந்த வக்கர காலம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 29/6/2024 15/11/2024 வரைக்கும் சனி வக்ரமாக இருக்கக்கூடிய காலம். இந்த 140 நாட்களுக்கு சனி வக்ரமாக தான் இருக்கும். அப்போது பூமி முன்னோக்கி நகரும் பொழுது நம்மளோட பார்வைக்கு தான் பின்னோக்கி சனியோ குருவோ நகர மாதிரி தெரியுமே தவிர எந்த காலத்துலேயுமே குருவோ சனியோ செவ்வாயோ வக்ரமாகக்கூடிய அந்த காலகட்டத்தில் பின்னோக்கி நகராது. உதாரணமாக சூரியன் மிகப்பெரிய மரமாக கற்பனை பண்ணிக்கிறீங்க. அந்த மரத்தில் பக்கத்துலேயே ஒரு கயிறு, 2 அடி ஒரு கயிறில் ஒரு ஆட்டுக்குட்டி கட்டி போட்டுருக்கீங்கன்னா அது சீக்கிரம் சீக்கிரம் அந்த மரத்தை சுற்றி வந்துடும். ஆனால் அந்த மரத்திலிருந்து ஒரு 100 அடி தூரம் தள்ளி ஒரு எருமாட்டை கட்டி போட்டிருக்கிறீங்க அப்படின்னா அந்த எருமாடை சுற்றி வர்றதுக்கான காலங்கிறது ரொம்ப நேரம் எடுத்துக்கும். ஆட்டுக்குட்டி அந்த மரத்தை சுற்றி வரக்கூடிய அதே நேரத்துக்குள்ளே இந்த எருமை மாடுங்கிறது கொஞ்சம் தூரம் தான் நகர்ந்துருக்கும். அதுபோல் சூரியனை பூமி சுற்றி வரக்கூடிய ஒரு வருடத்துக்குள்ளே ஒரு 12 டிகிரி தான் சனி நகர்ந்திருக்கும். 360 டிகிரியை பூமி சுற்றி வரக்கூடிய அந்த ஒரு வருடத்துக்குள்ளே 12 டிகிரிக்குள்ளே தான் சனி நகர்ந்திருப்பார். ஆட்டுக்குட்டி இங்கிருந்து மரத்தை தாண்டி முன்னோக்கி போகும் பொழுது எருமை மாடை ஜெயிச்சதாக கற்பனை பண்ணிக்கும். அதே மாதிரி அந்த ஆட்டுக்குட்டி முன்னோக்கி வரும் பொழுது இந்த எருமை மாடு தனக்கு முன்னாடி வேகமாக போயிட்டு இருக்க மாதிரி தெரியும். உண்மையாலுமே சூரியனை பூமி சுற்றி வரும் பொழுது பூமியில தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறதுனால நமக்கு எல்லா கிரகங்களும் பின்னோக்கி இருக்க மாதிரி தெரியும். ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ட்ரெயின் நிற்கிது, ஒரு ட்ரெயின் கிராஸ் ஆச்சுன்னா கூட ஏத்தாப்புல இருக்க ட்ரெயின் கிராஸ் ஆகிற மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியுது இல்லைங்களா? அதே போல் கிரகங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம கடந்து பயணிக்கும் பொழுது கிரகங்கள்லாம் பின்னோக்கி போகிற மாதிரி தெரியுமே தவிர எந்த கிரகமும் பின்னோக்கி நகராது. அப்போ உண்மையாலுமே வக்கரச்சனி நடக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனோட கதிர்வீச்சுக்கு அப்பால் இருக்கிறனால தனித்துவமாக செயல்படும். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் பலன்கள் எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். ஆனால் வக்கரச்சனிங்கிற காலம் சனிக்கு 5ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல, 9ஆம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தால் தானே வக்கரச்சனின்னு சொல்லியிருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பூமி மைய கோட்பாட்டை வச்சு தான் ஜாதகங்களை கணிச்சு பார்த்துட்ருக்குறோம். இது சூரிய மைய கோட்பாடு. அப்போ சூரியனுக்கும் பூமிக்கும் ஒரே டிஸ்டன்ஸாக இருக்கிறதுனால நம்ம சூரியனும் பூமியும் மாற்றி போட்டுவிட்டோம். அப்போ இந்த பூமின்னு சொல்கிறது எல்லாமே சூரியன்கிறத நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்போ உண்மையாலுமே பூமி மைய கோட்பாட்டை வச்சு தான் நம்ம பார்க்கறதுனால சூரியனுக்கும் பூமிக்கு இருக்கக்கூடிய இடைப்பட்ட தூரம் ஒன்றா இருக்கிறனால நம்ம ரெண்டையும் மாற்றி வச்சு பார்க்குறோம், ஒரு கணித சமன்பாட்டுக்காக மட்டுமேங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஆனால் விஞ்ஞானிகள் சொல்கிறதுக்கும் நம்ம சொல்கிறதுக்கும் எங்கே வேறுபடுதுன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நம்ம சூரியன் அடிப்படையாக வச்சு பார்க்கல. இந்த சூரியனை தூக்கி இங்கே போட்டு, இங்கே இருக்கக்கூடிய பூமி தூக்கி அங்கே போட்டு பூமி மைய கோட்பாட்டை அடிப்படையாக வச்சு பார்க்குறோம். ஆனால் சூரிய மைய கோட்பாட்டுக்கும் பூமி மைய கோட்பாட்டுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஏன்னா இடைப்பட்ட தூரங்கிறது ஒரே தூரம் தான். நம்ம கணித சமன்பாடு ஈஸியாக புரிஞ்சுக்கணுங்கிறதுனால நம்ம என்ன செஞ்சிட்டோம், நாங்கள் பூமின்னு சொல்கிற அத்தனை விஷயம் சூரியன் புரிஞ்சுக்குங்க, சூரியன் சொல்கிற அத்தனை விஷயம் பூமின்னு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த கணிதம்ங்கிறது ஈஸியாக உங்களுக்குள்ளே போயிடும். அப்போ உண்மையாலுமே வக்கரச்சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் சூரியன் ஒவ்வொரு டிகிரியும் நகருது நகருது நகருதுன்னு சொல்கிற அத்தனை விஷயமே பூமி தான் நகர்ந்துட்டுருக்கு. அப்போ உண்மையாலுமே கோச்சாரத்தில் சனிக்கு 5ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல, 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடிய காலங்கிறது பூமி தான் விலகி செல்லக்கூடிய காலம். அப்போ சனியை விட்டு பூமி ரொம்ப விலகி போகும் பொழுது சனியுடைய கதிர்வீச்சு பூர்ணத்துவமாக அந்த பூமிக்கு கிடைக்காது. இந்த காலகட்டத்தை தான் வக்கரச்சனி காலம்னு சொல்கிறோம். இந்த 140 நாட்களுக்கு சனியுடைய தாக்கம் வக்கரமாகி பூமிக்கு கிடைக்கிறதுனால எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்கன்னு பார்த்துடலாங்க. துளாராசி அன்பர்களுக்கு வக்கரச்சனி இந்த 140 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குன்னு பார்த்துடலாங்க. எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, சனி ஆட்சியாகவோ உச்சமாகவோ இயல்பு தன்மையோடு இருக்கும் பொழுது அந்த சனி எந்தெந்த இடத்த பார்க்குறாரோ அந்த இடத்துல கெடுத்துருவார். அப்போ துளாராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு வருடமாக அந்த ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். அந்த சனி தன்னோட 3ஆம் பார்வையினால் ராசிக்கு 7ஆம் இடமா இருக்கக்கூடிய கலத்திரஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், உறவு ஸ்தானத்தை பார்த்துட்டு இருந்தார். ராசிக்கு 11ஆம் இடமா இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தை சனி தன்னோட 7ஆம் பார்வையினால் பார்க்கிறார். லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம், இரண்டாவது திருமணஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய இடம் 11ஆம் இடம். சனி தன்னோட 10ஆம் பார்வையினால் ராசிக்கு 2ஆம் இடமா இருக்கக்கூடிய தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கண்ணு பல்லு பேச்சு ஸ்தானத்தை பார்த்துட்டு இருந்ததுனால கடந்த ஒரு வருடமாக இந்த விஷயங்கள் மூலியமாக சங்கடத்தை வலிவேதனை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு மனிதனுக்கு தன லாபாதிபதினு சொல்லப்படக்கூடிய 2ஆம் இடத்த அதிபதியும் 11ஆம் இடத்த அதிபதியும் 2ஆம் இடமும் 11ஆம் இடமும் வலுவாக இருந்தால் மட்டும்தான் பணம் சார்ந்த விஷயத்தில் தொடர்ந்து வருமானம் வந்துட்டுருக்கும். அப்போது சனியை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடமாக இருக்கக்கூடிய தனஸ்தானத்தையும் 11ஆம் இடமாக இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தையும் கடந்த ஒரு வருட காலமாக துளாராசி என்பவர்களுக்கு பார்க்கும் பொழுது நல்ல யோக தசை நடந்துட்டு இருந்தால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருந்திருக்காது. அவயோக தசை நடந்துட்டு இருந்தால் கண்டிப்பாக பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் பெருத்தடி கண்டிப்பாக விழுந்திருக்கும். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு சேர தன லாபம் ரெண்டையும் பார்க்கறதுனால பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக அடி விழுந்து செய்யக்கூடிய தொழிலில் முடக்கம் ஏற்பட்டு கண்டிப்பாக பணம் சார்ந்த விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல் திருப்தி இல்லாமல் தான் துளாராசி என்பவர்கள் இருந்திருப்பீங்க. அந்த துளாராசிக்கு 2ஆம் இடம் தான் குடும்பம், கண், பல், பேச்சு, வாக்கு, தனஸ்தானமாக இருக்கிறனால குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே வாக்குவாதம் ஏற்படுறது, சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுக்கு கடங்காரனாக மாறுறது, கொடுத்த இடத்துல பணத்தை வாங்க முடியாமல் இருக்கிறது, வாங்கின இடத்துல பணத்தை கொடுக்க முடியாமல் இருக்கிறது, இப்படி பல சங்கடத்தை கடந்த ஒரு வருடமாக சனி தன்னோட 10ஆம் பார்வையினால் பார்க்குறனால கொடுத்துருப்பார். சனியை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துல இருக்கும்போது 5ஆம் இடம் தான் மனம் சார்ந்த பகுதி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மனம் தெளிவாக இருந்தால் தான் தீர்க்கமான முடிவெடுத்து திட்டவட்டமாக ஒரு காரியத்தை செய்ய முடியும். அப்போ இளம் பெண்கள், இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இறங்கி தேவையில்லாத கெட்ட பெயர், அவ பெயர் தாய் தகப்பனுக்கு தேடி கொடுத்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சனி மனம் சார்ந்த பகுதியில் இருக்கும் பொழுது செய்யாத குற்றத்துக்கு கூட கெட்ட பேர் ஒரு சிலருக்கு வந்து அவ பெயர் தேடி வந்திருக்கும். 5ஆம் இடம் தான் குழந்தைகளோட ஸ்தானமாக இருக்கிறனால குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கவனக்குறைவாக இருந்து படிப்பில் மதிப்பெண் குறைஞ்சிருக்கும். அப்போ சனி துளாராசி என்பவர்களுக்கு 5ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறது தவறு. அந்த சனி வக்கரமாக இருக்கும் பொழுது சூரியனை விட்டு பூமியை விட்டு ரொம்ப தூரம் விலகி சென்று அவரோட கதிர் வச்சு பூமிக்கு அதீதமான முறையில் கிடைக்கக்கூடாத அந்த காலகட்டத்தில் இந்த 140 நாட்களுக்கும் சனி மிக மென்மையாக நல்ல பலன் மட்டுமே துளாராசி என்பவர்களுக்கு கொடுக்க போகிறார். அப்போ துளாராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துல சனி வக்கரமாக இருந்தால் கண்டிப்பாக மனம் சார்ந்த விஷயத்தில் தீர்க்கமான முடிவெடுத்து எந்த ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. சனி தன்னுடைய 3ஆம் பார்வையினால் 7ஆம் இடம் கலத்திர ஸ்தானத்தை கடந்த ஒரு வருடமாக பார்த்த காரணத்தினால 7ஆம் இடம் தான் நண்பர்கள், வாடிக்கையாளர்கள், கூட்டாளி எல்லாத்துக்கும் மேலே கலத்திர ஸ்தானமாக இருக்கக்கூடிய மனைவி ஸ்தானம். அந்த இடத்த சனி பார்த்தா என்ன செய்யும் அப்படின்னா அந்நிய மனிதர்களால் குடும்பத்துக்குள்ள குழப்பங்கள், வீண் வாக்குவாதங்கள், சில காலம் பிரிஞ்சிருக்கிறது, இது மாதிரி சங்கடத்தை கொடுத்துருக்கும். கூட்டாளிகள் பிரிஞ்சு போயிடுவாங்க, வாடிக்கையாளருக்கு உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்படும். இப்படிலாம் கடந்த ஒரு வருஷம் அனுபவிச்சிருந்தா கூட இயல்புக்கு மாற சனி என்ன பண்ணுவார், வக்கரகதி காலத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும், நண்பர்கள் பிரிஞ்சு போனவங்க ஒன்று சேருவாங்க, நண்பர்கள் மூலிமா ஆதாயம் கிடைக்கும், கூட்டுத்தொழிலிருந்து பிரிஞ்சு வந்தாலும் கூட சொந்த தொழில் தொடங்குவீங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் இது மாதிரி கஷ்டத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய சுபிட்சமான நல்ல காலமாக தான் இந்த வக்கரகதி காலம் துளாராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. சனி தன்னுடைய 7ஆம் பார்வையினால் லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம், 2வது திருமணஸ்தானத்தை சனி பார்க்குறார். இப்படிப்பட்ட இடத்த சனி பார்க்கும் பொழுது கடந்த காலங்களில் சகோதரருக்கும் உங்களுக்கு வாக்குவாதம், சொத்து தகராறு பிரச்சனை, இதுக்காக கோர்ட்டு கேஸு ரொம்ப வழக்குன்னு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா சுமூக தீர்வு எட்டப்படக்கூடிய காலமாக இருக்க போகுது. இந்த 140 நாட்களுக்குள்ளே உட்காந்து பேசுனீங்கன்னா சுமூக தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். லாபஸ்தானத்தை சனி பார்த்தா சம்பாதிக்கக்கூடிய பணத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ தான் கையில் வந்தாலும் கையில் மிச்சம் பண்ணி பார்க்கவே முடியாது. ஆனால் வக்கர கதியாக இருக்கும் பொழுது இயல்புக்கு மாற நல்ல பலன் கொடுப்பாருங்கிற அமைப்பு இருக்கிறதுனால நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணம் கையில் தங்கும். அப்போ 140 நாட்களுக்கு செய்தொழில் லாபம் கிடைக்கும். மூத்த சகோதர வர்க்க வழியினால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்களா ஒரு சில உதவிகள் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே உங்கள் வாழ்க்கையில் 4 பேர் மதிக்கத்தக்க வகையில் உன்னதமான இடத்துக்கு போகக்கூடிய காலமாக இந்த 140 நாட்கள் இருக்க போகுது.
அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் இயல்பாக இருக்கக்கூடிய சனி கெடுப்பார்னா வக்கர சனி கெடுக்க மாட்டார்னு மட்டும் புரிஞ்சுங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு சனி யோகத்தை கொடுக்கக்கூடிய அருமையான கிரகம். அப்போ சனி வக்கரமாக இருக்கும் பொழுது ஏதேச்ச அதிகாரத்தோட சர்வ சுதந்திரமாக நல்லதே செய்யணுங்கிற அமைப்பு உங்களுக்கு இருக்கிறனால அதீதமான முறையில் பூமிக்கு சனியோட கதிர்வீச்சு கிடைக்காத ஒரு காரணத்தினால துளாராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வக்கரச்சனி நடக்கக்கூடிய இந்த 140 நாட்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக இருக்க போகுது. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் நல்லா படிப்பாங்க, குழந்தைகள் விளையாட்டுத்துறையில் சாதிப்பாங்க, குழந்தைகள்னால தாய் தகப்பனுக்கு நற்பெயர் கிடைக்க போகுது, செய்யக்கூடிய தொழில் லாபம் கிடைக்க போகுது, நண்பர்கள் மூலியமாக ஆதாயம் கிடைக்க போகுது. துளாராசி என்பவர்களுக்கு வக்கரச்சனி நடக்கக்கூடிய காலத்தை பார்த்துட்டிங்கன்னா 29/6/2024 15/11/2024 வரைக்கும் இந்த 140 நாட்களுக்கும் எந்த தொழில் செய்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல சிறப்பான லாபம் கிடைக்கும்னு பார்த்துட்டிங்கன்னா துணி, நூல், ஜவுளி இது மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் கிடைக்கும். பெண்கள் விரும்பக்கூடிய அழகு ஆடம்பர ரீதியான தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் கிடைக்கும். நகை ஆபரண தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே பெயிண்டிங், ப்ளீச்சிங், டையிங், கணினி சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய சினிமா, கலை, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம் இந்த மாதிரி துறையில் இருக்கிறீங்க, இந்த மென்மையான தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் அபரிமிதமான லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். எந்த தொழில் செய்கிறவங்களுக்கு ஏற்றம் இறக்கத்தோட கொஞ்சம் போராடி ஜெயிக்க வேண்டியது இருக்குன்னா நெருப்பு சார்ந்த, திரவம் சார்ந்த, அலையக்கூடிய தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் போராட்டமான காலமாக இருக்கும். ஏன்னா குரு பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துல மறையும் பொழுது எவ்வளோதான் பணத்தை கொடுத்தாலும் கூட ஏற்ற இறக்கத்தை அலையக்கூடிய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு கொடுப்பார். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த 4 மாத காலத்திற்கு ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால கால்நடைகள் மூலிமா ஆதாயம் கிடைக்கும், பயிர்கள் மூலிமா ஆதாயம் கிடைக்கும். உணவு சந்தோட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் கூட இது மாதிரி விவசாயம் சார்ந்த காய்கறிகளை வாங்கி வைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஆதாயம் கிடைக்கும். உணவு சார்ந்த ஹோட்டல் சார்ந்த துரித உணவு வச்சு நடத்துகிறவங்களுக்கு பெரிய அளவு லாபம் கிடைக்காது, எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அப்போ அந்த 140 நாட்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் சிறப்புன்னு சொல்ல முடியாது. மென்மையான தொழில் யார் செய்கிறாங்களோ, பெண்கள் விரும்பக்கூடிய அழகு ஆடம்பர ரீதியான தொழில் யார் செய்கிறாங்களோ இவங்களுக்கெல்லாம் லாபமும், நெருப்பு சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு சுமாரான லாபம் கிடைக்கும்னு புரிஞ்சுக்குங்க. மொத்தத்தில் துளாராசி என்பவர்களுக்கு 5ஆம் இடத்துல சனி வக்கரகதியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மன மகிழ்ச்சியான திருப்திகரமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனாலையும், ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் அமைகிறதுனாலையும் உங்கள் வாழ்க்கையில் மிக மென்மையான சிறப்பான பலன் மட்டுமே துளாராசி என்பவர்கள் அனுபவிக்க போகிறீங்க. பிரிஞ்சிருக்கக்கூடிய மனைவி ஒன்று சேர போகிறாங்க, குடும்பத்துக்குள்ளே நிம்மதி நிலவ போகுது, நண்பர்கள் திரும்பி வர போகிறாங்க, கூட்டாளிகள் மூலிமா ஆதாயம் கிடைக்க போகுது, செய்யக்கூடிய தொழில் லாபம் கிடைக்க போகுது. குடும்பம், கண், பல், பேச்சு, வாக்குஸ்தானத்தை சனி பார்க்கும் பொழுது பேசி பிழைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கு ஆதாயம் கிடைக்கிற அமைப்பு இருக்கிறனால நீங்கள் டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, தரகு வியாபாரம் பண்ணுறீங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஆதாயம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் அரசு பணி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். துளாராசி என்பவர்களுக்கு வக்கரச்சனி இந்த 140 நாட்களுக்கும் மிக சிறப்பான நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால சந்தர்ப்பத்தை சாதகமாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன் முயற்சியில் எடுத்து ஜெயிக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால துளாராசி அன்பர்களுக்கு மிக மேன்மையான சிறப்பான காலமாக தான் வக்கரச்சனி காலம் இருக்க போதுங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கம். நம்முடைய பிரம்ம ஜோதிடம் தமிழ் சேனலுக்கு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவும் ஊக்கமும் எங்களுக்கு ரொம்ப தேவை. அது இருக்கிற வரைக்கும் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல வீடியோக்களை கண்டிப்பாக பதிவிட்டுகிட்டே இருப்போம். அதே நேரத்தில் 20,000 கமெண்ட்டுக்கு மேலே பதில் கொடுக்க முடியாமல் இருக்குது. அந்த கமெண்ட்டுக்கு எப்படி பதில் கொடுக்குறேன்னு எங்களுக்கு தெரியல. ஒரு நாளைக்கு 200 300 கமெண்ட் வந்துக்கிட்டே இருந்தால் அத்தனை பேத்துக்கு பதில் கொடுக்க முடியல. லைவ் ப்ரோக்ராம் மூலயமா நேரடியாகவே அந்த கமெண்ட்டுக்கெலாம் பதில் கொடுத்துடலாமான்னு நினச்சிட்ருக்கோம். லைவ் போடலாமா வேண்டாமான்னு ரெண்டு யோசனையில் இருக்கிறனால உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கமெண்ட் மூலிமா தெரிவிங்க. அதை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் லைவ் ப்ரோக்ராம் எப்போ பண்ணலாம் அப்படிங்கிறதும், வாரத்துக்கு ஒரு நாள் பண்ணலாமா, 2 நாள் பண்ணலாமா, இல்லை 3 நாள் பண்ணலாமா அப்படின்னு அதுக்கப்புறம் முடிவெடுப்போம். என்ன காரணம் பார்த்துட்டிங்கன்னா, கமெண்ட் மூலிமா டைப் பண்ணும்போது குறைஞ்சபட்சம் ஒரு கேள்விக்கு 20 நிமிஷம் ஆயிடுது. இதே லைவ் ப்ரோக்ராம் நடத்தும் பொழுது அதே கமெண்ட்டுக்கு 2 நிமிஷத்தில் 3 நிமிஷத்தில் பதில் சொல்லிடலாம் நாங்கள் நம்புகிறோம். நேரத்தை மிச்சம் பண்ணுறதுக்காக லைவ் ப்ரோக்ராம் பண்ணலான் இருக்கோம். நீங்கள் கமெண்ட் மூலிமா தெரிவித்ததுக்கப்புறம் தான் அதுக்கு தகுந்த நல்ல லேப்டாப்போ இல்லை கம்ப்யூட்டரோ இதெல்லாம் பயன்படுத்தி லைவ் ப்ரோக்ராம் பண்ணுவோம். ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவு இருக்கிற வரைக்கும் இந்த பிரம்மஜோதிட தமிழ் சேனல் மூலயமா எங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை வெளிப்படைத்தன்மையோடு கண்டிப்பாக பதிவிடுவோம். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.